வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி மனித நேய ஜனநாயக கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் வேன் ஸ்டாண்ட் அருகே மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாலை மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் வக்பு சட்ட திருத்த மசோதா என பாசிச பாஜக ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற கோரியும் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுவதை கண்டித்தும் மனிதநேய ஜனநாயக கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திரளானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் பாளை எஸ் எம் பாரூக் தலைமை, மாநில துணைச் செயலாளர் அலீஃப் ஏ பிலால் வரவேற்புரை, ம ஜ க மண்டல இளைஞர் அணி செயலாளர் அஷ்ரப் அலி, மாவட்ட துணைச் செயலாளர் முகமது இஸ்மாயில், மாவட்ட துணைச் செயலாளர் மற்றும் ஆர்ப்பாட்ட ஒருங்கிணைப்பாளரான வீரை இளநீர் அப்துல் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில தலைவர் மு. தமீமுன் அன்சாரி கண்டன எழுச்சி உரை. நெல்லை மாவட்ட ஜமாத் உலமா சபை தலைவர் மௌலவி ஷேக் மீரான், வீரை முஸ்லிம் ஜமாத் தலைவர் ஆதாம் இலியாஸ் மற்றும் பலர் கண்டனம் முழக்கமிட்டனர். மற்றும் வீரை காங்கிரஸ் மாவட்ட பொதுச் செயலாளர் சிதம்பரம், வி சி க சேரை ஒன்றிய செயலாளர் மாதவன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மற்றும் ம ஜ க கிளைச் செயலாளர் அப்துல் ரகுமான் சாகுல் ஹமீது, வீரை திமுக நகர செயலாளர் சுப்பையா, சேரை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் முத்துகிருஷ்ணன், வீரை பேரூராட்சி தலைவர் சித்ரா, தி க பெரியார் பித்தன் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டு மக்களுக்கு ஒட்டுமொத்தமான அரசு, நாட்டு மக்கள் அனைவர்களையும் ஒரே தோரணையில் பார்க்க வேண்டிய ஒரு அரசு, ஒரு சமூகத்தை மாத்திரம் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்னொரு சமுதாயத்திற்கு நாங்கள் நன்மை செய்கிறோம் என்று சொல்வதை போன்று இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ஒரே ஒரு சமயமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூகத்தை மாத்திரமே பழிவாங்குவதனுடைய உள்நோக்கம் கொண்ட சட்டமாக இதை அமைத்து அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை எப்படி அரசுக்கு கொண்டு வருவது என்ற திட்டம் அல்லது. அரசுக்கு கேட்டால் அதிகமான மக்கள் சொத்துக்களை இந்த இஸ்லாமியர்கள் தங்களுடைய வாழ்நாட்களிலே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அரசுக்கு எடுப்பது நோக்கம் அல்ல, தனிநபர்களுக்கு பிடுங்கிக் கொடுக்க வேண்டிய நோக்கத்திலே இந்த ஒன்றிய அரசு செயல்படுகிறது. இதைத்தான் இஸ்லாமிய மக்கள், இந்த சிறுபான்மை மக்கள் எதிர்த்து இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஒரு எழுச்சியை ஏற்படுத்தினார்கள்.
ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக, கண்ணியமிக்க சகோதரர்களே, இன்று பாசிச பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்டமானது ஏதோ வக்பு சட்டத்தை திருத்துவதற்காக கொண்டு வந்த சட்டம் அல்ல, மாறாக வக்பு சொத்துக்களை திருடுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சட்டம். இந்த வக்பு திருட்டு சட்டத்தை இன்று இந்திய தேசம் முழுவதும் முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்லாது ஜனநாயக சக்திகள் அனைவர்களும் ஒன்றிணைந்து இன்று மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் உட்பட அனைத்து சமூக மக்களும் எதிர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கக்கூடியது இருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, வக்பு சொத்து என்பது ஒன்ஸ் வக்பு ஆல்வேஸ் வக்பு. அதாவது ஒரு முறை வக்பு செய்துவிட்டால் அது திரும்ப பெறுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இது இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சொத்து. எப்படி மஸ்ஜிதுகளுக்கும் கபர்ஸ்தான்களுக்கும் வக்பு செய்த சொத்துக்களை இன்று ஒன்றிய அரசு மஸ்ஜிதுகளையும் கபர் கபர்ஸ்தான்களையும் மட்டுமல்லாம ஒட்டுமொத்த சொத்துக்களையும் அபகரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த வக்பு சொத்துக்களுக்காக வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக எஸ்டிபிஐ கட்சி ஒரு முழக்கத்தை முன்னெடுத்து முன்னெடுத்திருக்கிறது. அது அந்த முழக்கமானது மஸ்ஜித் மஸ்ஜித் கபர்ஸ்தான் நகி சோடங்க, மஸ்ஜிதுகளையும்.
காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தக்க பாடம் நம்ம கண்டிப்பாக நம்ம கற்பிக்க வேண்டும். எதிரியை எப்பனாலும் நம்ம களத்துல சந்திச்சுக்கலாம். ஆனா துரோகியை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்து அதை விடவே கூடாது. அதனுடைய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர இருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமில்ல, தென்னிந்தியாவில் மட்டுமில்ல, இந்தியாவின் சிறுபான்மை ஒரே காவலர் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் என்பதை மட்டும் கூறி என்னுடைய எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உரையாற்ற வருகை தந்துள்ள அண்ணாச்சி தனிமுன் அன்சாரி அவர்களே மற்றும் மேடையில் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு பெரும் முயற்சியோடு முயற்சி செய்த மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய வீரவநல்லூர் அப்துல் அவர்களை வெகுவாக பாராட்டுகிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று கூறிய உடனேயே டெய்லி எனக்கு காலையிலே போன் பண்ணுவார், எப்படி செய்யலாம், என்ன ஏது. பாராளுமன்ற உறுப்பினரை அழைக்க வேண்டும் என்று கூறினார். அவர்களிடத்திலே தேதி கேட்கும் போது நான் கண்டிப்பாக கலந்து கொள்வேன், நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். ஆனால் தற்சமயம் எல்லையிலே இருக்கின்ற அசாதாரணமான சூழ்நிலை காரணமாக பாராளுமன்ற நிலைக்குழு உறுப்பினர் என்பதால் அவசர கூட்டத்தின் சார்பாக அவர் டெல்லி சென்றுள்ளபடியால் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள முடியவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா என்பது இந்தியர்களுக்கு மட்டுமே, பாரதிய ஜனதாவுக்கோ இல்ல மோடிக்கோ அல்ல. இந்த இந்திய நாட்டில் வாழ்வதற்கு இந்தியர்கள் அனைவருக்கும் உரிமை உண்டு. நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், சிறுபான்மையினர் என்ற பெயராலும் மதம் என்ற பெயராலும் இந்த இந்தியாவை துண்டாக்கி நாம் மன்னராகி மன்னராட்சியை கொண்டு வந்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அதை காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் அனுமதிக்காது. இந்த மக்களுக்காக என்றென்றும் இந்த காங்கிரஸ் கட்சி துணை நிற்கும். நீங்க பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன நீங்க வந்து மக்களுக்கான சாதனை என்ன செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க இப்ப பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பொதுமக்களும் இன்னைக்கு ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கீழே வந்து இறங்கினா அண்ணன் மாமா மச்சான் எல்லாரும் அப்படிதான் பழகிக்கிட்டு இருக்கோம். ஆனா உங்களுடைய கோட்பாடு எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், சிறுபான்மையினரை கழுத்தை நெரிக்கின்ற சட்டங்களை கொண்டு வந்து பொதுமக்களிடத்திலே அவர்களை விலக்கி இந்த நாட்டை கையகப்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற மத்திய பாரதிய ஜனதா அரசு ஒருபோதும் இது போன்ற செயல்களை அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
என்னுடன் வருகை தந்திருக்கும் நகர செயலாளர் சவுந்தரராஜன் அவர்களுக்கும் இந்த மாலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் போக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்புடன் நடைபெறுவதற்கு வருகை தந்திருக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் தமிமின் அன்சாரி அவர்களை இந்த மாலை வேளையில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த பாசிச பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்டம் என்பது இது பாஜகவுடைய அஜெண்டா அல்ல, இது காலங்காலமாக ஆர் எஸ் எஸ் செயல்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு அஜெண்டாவினுடைய வெளிப்பாடு. என்ஆர்சி போன்ற திட்ட சட்டங்களை கொண்டு வந்தார்களோ அதுவும் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. அதில் ஒவ்வொன்றாக இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி இந்த மத்தியில என்று நடைமுறைக்கு வந்ததோ அன்றிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிராகவும் இந்த அரசு தொடர்ந்து மத்திய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது இந்துக்களுக்கு இந்துக்களுக்கான கட்சி இல்ல. பாஜக என்பது இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி.
சிறப்பாக நடக்க வேண்டும் என்று பல நாட்களாக வேலை செய்த பாஜகவுடைய அப்துல் அவர்களே மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் மற்றும் என்னோடு வந்திருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தொண்டர்களுக்கும் மற்றும் வீரவநல்லூர் ஜமாத்தை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய சலாமையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இந்தியா முழுவதும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே இந்த நாட்டிலே என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதற்கு இந்த மத்திய அரசு புதிதாக ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அந்த பழைய பிரச்சனையை மழுங்கடிக்க செய்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்தவரை தொடர்ந்து முத்தலாக் பிரச்சனை, அடுத்தது பொது சிவில் சட்டம், அடுத்தது சிஏஏ, என்ஆர்சி போன்று தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டு இன்று கடைசியாக வக்பு சொத்துகள். நமது இமாம் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், சிவன் சொத்து குலம் நாசம் என்றார்கள். அந்த சிவன் சொத்து என்பது, இது வக்பு சொத்து என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு என்னுடைய எங்களுடைய மூதாதையர்கள் இந்த இந்த சமுதாயத்துக்கு பலன் அளிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பள்ளிகளெல்லாம் பள்ளிகளுக்கெல்லாம் அதுக்கு பலன் அளிக்க வேண்டும், கபர்ஸ்தானு இப்படி பள்ளிகளுக்கு தேவையானதுக்கெல்லாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த சொத்துக்களை உருவாக்கி வைத்து விட்டு போனார்கள்.
தன்னுடைய செல்போன் வழக்கு விளக்குகளை ஒளிரை விட்டு கையில் தூக்கி இருந்து நம்முடைய கோஷங்களுக்கு பின்னால் நீங்களும் அதே கோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ரோட்ல மேடைக்கு பின்புறம் இருக்கிறவங்களும் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. நம்முடைய இந்திய இராணுவத்திற்காக நாம் துணை நிற்க இருக்கிறோம்.
களத்திலே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களோடு இங்கு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவித்து இருக்கிறோம் என்று நம்முடைய உணர்வுபூர்வமான உணர்வுகளை இந்த ஒளி விளக்குகளால் நாம் இராணுவத்துக்கு தெரிவிக்க இருக்கிறோம். எல்லாரும் கொஞ்சம் அந்த பெண்கள் எல்லாமே கொஞ்சம் செல்போன்ல வந்து விடுங்க. பெண்கள் பகுதியில ஆண்கள் போயிருங்க இடையில கொஞ்சம், அது வேணும். கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் செல்போன்ல கொஞ்சம் அவர்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்ற உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக தான் இந்த கோஷத்தை நாம் எழுப்ப இருக்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்திய ராணுவம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்திய ராணுவம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்திய ராணுவம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்திய ராணுவம் வாழ்கவே, இந்திய ராணுவம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்திய ராணுவம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்திய ராணுவ ராணுவம் வாழ்கவே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். நன்றி.
முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புதல்வர் நம்முடைய முதல் ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுதுமே நம்முடைய நம்முடைய சிறுபான்மை சிறுபான்மை மக்களுக்காக எப்பவும் உறு உறுதுணையாக இருந்து என்றென்றைக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவின் இந்தியாவும் ஒரு ஜனநாயக நாடு, ஒரு மதசார்பற்ற ஜனநாயக நாடு. அங்கே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்தை பற்றி சொல்லி ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அது என்றைக்குமே நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் முதல் முதலாக இந்தியாவிலேயே நம்ம தமிழக முதல்வர் தான் முதல் முதல் சட்ட சட்டசபையில் சட்டம் நிறைவேற்றி அதை ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அப்பேற்பட்ட முதல்வரின் தமிழக மக்களின் தமிழகத்தில் எல்லாம் எல்லோருக்கும் என்ற தமிழக முதல்வரின் சிறப்பான ஆட்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாங்களும் சிறுபான்மையினருக்கு ஆதரவு தான் என்று சொல்லி கூறி ஒரு சில கட்சிகள் வருவார்கள். அவர்கள் அவர்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி.
அழிக்காதே, அழிக்காதே, ஜனநாயகத்தை அழிக்காதே, ஒடுக்காதே, ஒடுக்காதே, சிறுபான்மையினரை ஒடுக்காதே. வக்பு வாரிய நிர்வாகத்தில் அந்நியரை திணிக்காதே. வக்பு வாரிய உரிமைகளை அதிகார திமிரால் பறிக்காதே.
பாஜக பாசிச கூட்டணி அரசு நாட்டு மக்களுடைய அத்தியாவசியமான பிரச்சனைகளை எல்லாம் திசை திருப்பும் விதமாக சர்ச்சைக்குரிய சட்டங்களை கொண்டு வருவதை கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிறுபான்மை மக்களை அச்சமூட்டும் வகையிலே அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் தொடர்ந்து நாட்டிலே ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வருவதன் மூலமாக அடிப்படை பிரச்சனைகள் மடைமாற்றப்படுகின்றன என்பதுதான் உண்மை. இந்த நிலையிலே அவர்கள் கொண்டு வந்த புதிய வக்பு திருத்த சட்டம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு கோடிக்கும் அதிகமான முஸ்லிம் மக்களுடைய பள்ளிவாசல் இடங்கள், அவர்கள் இறந்த பிறகு அடக்கம் செய்யக்கூடிய கபரஸ்தான் இடங்கள், தொழுகை நடத்தக்கூடிய ஈத்கா திடல்கள், அவர்களுடைய மதரசா பாடசாலைகள் என இவற்றுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் கபலீகரம் செய்யும் நோக்கத்தோடு இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் அமல்படுத்துவதற்கு முன்பாக வக்பு சொத்துக்களை யாராவது திருடினால், அதை சூறையாடினால், தவறாக வழிநடத்தினால் ஜாமீனில் வர முடியாத பிரிவு ஒன்று இருந்தது. இப்பொழுது அது போன்ற தவறுகளை செய்தால் எளிதில் ஜாமீன் பெறக்கூடிய வகையில் அந்த சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. இதை எளிய ஏழை எளிய மக்களுக்காகத்தான் நாங்கள் திருத்துகிறோம் என்று சொன்னவர்கள் இந்த சொத்தை திருடுபவர்கள் எளிதில் ஜாமீனில் வரக்கூடிய வகையிலே இதை திருத்தியிருக்கிறார் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறோம். அடுத்ததாக முஸ்லிம்களுடைய சொத்துக்களை, இறை சொத்துக்களை, ஆன்மீக சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய இந்த நிர்வாக அமைப்பில முஸ்லிம் அல்லாதவர்களையும் நியமனம் செய்யலாம் என்று அவர்கள் கொண்டு வந்திருப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உச்ச நீதிமன்றம் கூட அதை கடுமையாக எதிர்த்திருக்கிறது, கண்டித்திருக்கிறது. இப்போ வந்து சீக்கியர்களுடைய பொற்கோயில் இருக்கு, அதுல சீக்கியர்கள் அல்லாதவர்களை போய் நியமனம் செஞ்சு அந்த மக்களை ஏற்றுக்கிடுவாங்களா? திருப்பதி தேவஸ்தான கோயில் இருக்கு, அதுல ஆன்மீக இந்து சமுதாய பெரியவர்கள் அல்லாத மற்றவர்களை யாராவது நியமனம் செய்தால் ஏற்றுக்கொள்வார்களா? அது முறையில்லை. அப்படிதான் நாம் இந்த விவகாரத்திலும் முஸ்லிம்களுடைய ஆன்மீக சொத்துக்களை பார்க்க பரிபாலிக்கக்கூடிய, கண்காணிக்கக்கூடிய ஒரு நிர்வாக அமைப்பில முஸ்லீம் அல்லாதவர்கள் நியமனம் செய்வது என்ன நியாயம் என்று கேட்கிறோம். இவற்றை கண்டித்து தான் கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து மே பத்து வரை ஒரு மாத காலம் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் இந்த புதிய வக்பு திருத்த சட்டத்துடைய அவலங்களை மக்களிடம் எடுத்துச் சொல்லும் விதமாக ஒரு கோடி மக்களை சந்திக்கக்கூடிய தொடர் துண்டறிக்கை பரப்புரைகளை நடத்தி வந்தோம். அந்த பரப்புரையை நாளையோடு நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். இந்த நேரத்தில் இந்த புதிய வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் பல்வேறு போராட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் அறிவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது நாட்டிலே போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில நாம் எல்லோரும் ஒற்றுமையாக நம்முடைய பலத்தை நம்முடைய இராணுவத்துக்கு பின்னாலே அணிதிரட்ட வேண்டும் என்ற நோக்கோடு எங்களுடைய அனைத்து வகையான வக்பு திருத்த சட்ட பரப்புரைகளையும் போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் இன்றோடு நாங்கள் நிறுத்தி வைக்கின்றோம். கால வரையின்றி அவை அனைத்தும் ஒத்திவைக்கப்படுகின்றன என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இது இந்த ஆர்ப்பாட்டங்களை போன்று பல இடங்களிலே சென்னை, ஆம்பூர், திருவாரூர் உள்ளிட்ட இடங்களிலே நாங்கள் ஏற்பாடு செய்த அனைத்து பொதுக்கூட்டங்களும் நம்முடைய இராணுவத்தின் பின்னால் நாம் எல்லோரும் அணிதிரண்டு நிற்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் அனைத்தும் ஒத்திவைக்கப்படுகிறது. அதே போன்று ஒரு முக்கியமான அறிவிப்பையும் இப்போது செய்கின்றோம். நாளைய தினம் நம்முடைய இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நாளை மாலை ஐந்து மணிக்கு சென்னையில ஒரு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த பேரணிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் நல்குகிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து தரப்பு மக்களும் கலந்து நம்முடைய இராணுவத்துக்கு பின்னாலே அணிதிரண்டு ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய இராணுவம் என்பது மரபு ரீதியாக உயர்வான ஒரு அந்தஸ்தை பெற்ற ஒரு நாடு இராணுவமாக இருக்கின்ற நிலையில நம்முடைய இராணுவ வீரர்களுக்கும் இராணுவத்தினுடைய குடும்பத்துக்கும் இந்த நேரத்தில் நாம் துணை நிற்க வேண்டும். ஏன்னா போர்ல நம்ம போற பல விதமா நம்ம வந்து பார்க்கலாம், கேட்கலாம். ஆனால் இராணுவ வீரர்களுடைய குடும்பத்தினருடைய எவ்வளவு பதற்றம் இருக்கும்னா களத்தில் ஆயுதம் ஏந்தி அவங்க நிற்கிறாங்க. இப்போ அந்த குடும்பத்தினருக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அவருடைய மனைவிகளுக்கும் நாம் வந்து அன்பையும் ஆதரவையும் காட்ட வேண்டிய இந்த நேரத்தில் இருக்கின்றோம். எனவே ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரணமான சூழ்நிலையை கருத்திலே கொண்டு நம்முடைய நாட்டுடைய இராணுவத்துக்கு பின்னாலே அணிந்திரண்டு நிற்க வேண்டும் என்ற நோக்கோடு மனிதநேய ஜனநாயக கட்சி முன்னெடுத்த அனைத்து விதமான வக்பு திருத்த சட்டங்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் இதர அனைத்து நடவடிக்கைகளும் கால வரையின்றி ஒத்திவைக்கப்படுகின்றன, நிறுத்தப்படுகின்றன. நாளைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த அமைதி பேரணிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரிங்க சார். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஓவரால்?
இப்போ நான் அதை பற்றி பேச வேண்டிய நேரம் இல்லை. இப்போ நம்ம எல்லாமே நாட்டுக்கு நம்முடைய இராணுவத்துக்கு பின்னால் அணிந்திருப்போம். அந்த சூழலிடம் நம்ம இருப்போம். இந்த அரசியலை அப்புறம் வைத்துக் கொள்வோம்.
ஓகே சார், நன்றி.
இப்போ.